Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லைக்கா நிறுவனம் இப்போ வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க lal salaam படத்துலேருந்து. ஸோ lal salaam படத்தோடைய மேக்கிங் வீடியோ தான் இப்போ வந்து லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாக அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைய தினம் நியூ இயர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரஜினி சாரோடைய அந்த தரிசனமும் கிடைச்சிருந்தது. காலையில் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் விஷஸ்லாம் பண்ணியிருந்தார் தன்னோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு வீட்டு வாசலில். ஸோ அது வந்து ஒரு புத்துணர்ச்சியோட இந்த நாள் வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரஜினி சாரோடைய மகள் ஐஸ்வர்யா rajinikanth, lal salaam படத்தோடைய டேரக்டர், அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ அவங்களுக்கு வந்து விஷஸ் வந்து லைக்கா நிறுவனம் காலையிலே வந்து ஒரு ட்வீட் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அதோட நிறுத்தாமல் இன்னைக்கு வந்து நியூ இயராக இருக்குது. ஸோ தலைவர் ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குஷிப்படுத்துகிற விதமாக இப்போ lal salaam படத்தோடைய ஒரு மேக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஸ்பெஷலி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஐஸ்வர்யா rajinikanth அவர்களுக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணி தான் அந்த வீடியோவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பட் நமக்கு மெயினான விஷயம் என்னன்னா அந்த வீடியோவில் ரஜினி சாரோடைய நிறைய அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. கூடவே இந்த படத்தோடைய நாயகன்களான விஷால், அது விஷ்ணு விஷால், அதே போல் விக்ராந்த் ரெண்டு பேருடைய அந்த கிளிப்பிங்ஸும் இதில் வந்திருக்கு. செந்தில் அவர்கள்லாம் இருக்காங்க, தம்பி ராமையாலாம் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர், இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணவங்களுடைய அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் இதில் இருக்குது. ஸோ தலைவர் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் கிடைச்சிருக்கு. தலைவருடைய தரிசனம் ஆஃப்லைன்லேயும் கிடைச்சாச்சு, ஆன்லைன்லேயும் கிடைச்சாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட்டை கிளப்புன்னு இருக்கு, பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. ஆனால் பெருசாக எதுவுமே அவங்க வந்து ரிவீல் பண்ணலை. எல்லாமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக்ல வந்து அந்த பாடலில் வந்தக்கூடிய அதே பேக்ட்ராப்ஸில் தான் காட்டியிருக்காங்க. முழுக்க முழுக்க அந்த வில்லேஜ் பேக்ட்ராப்ஸில். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக் காட்சிகளாக இருக்கலாம், இல்லை படத்தோடைய ஒரு சின்ன பகுதியாக காட்சிகளாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை தான் மீண்டும் மீண்டும் காட்டுறாங்க. ஸோ மெயினான செக்மெண்ட் எங்கேயுமே வந்து அவங்க ரிவீல் பண்ணாமல் தான் வச்சிருக்காங்க. பட் ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.